அவங்க ஒர்க் ஷெடியூலில் நமக்காக டைம் ஒதுக்கி இங்கே வந்திருக்காங்க. நம்மளுடைய குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் திருமதி ஹேமலதா அவர்களை நம்ம அங்கன்வாடி சார்பாக வருக வருக என வரவேற்போம்.
அது எங்களோட வேலை தான்.
எல்லாரும் certificate கொடுத்துருவோம்.
கிருத்திகா ஸ்ரீ.
கிருத்திகா வா, கிருத்திகா.
அம்மா, ஆக்சுவலி உங்களால இந்த அங்கன்வாடி மையத்துல இந்த குழந்தைங்க என்னென்னலாம் பண்ணாங்களோ அதெல்லாம் சேர்த்து வச்சு தான் பேரண்ட்ஸ் கிட்ட கொடுக்கணும். அதுதான் எங்களுடைய ஒர்க்கே. இது முடிச்சோன்னே இதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதில் என்னென்ன கொடுப்பாங்க உங்களுக்கு இது வரைக்கும் சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்களுடைய அசஸ்மெண்ட் கார்டு, ரேங்க் கார்டு மாதிரி ஒன்று இருக்கும். அதுக்கடுத்து செயல்பாட்டு புத்தகம்னு ஆக்டிவிட்டி புக்கு, இங்கே இருக்கும்போது என்னென்ன வரைஞ்சாங்க அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் சேர்த்து ஒரு சர்டிஃபிகேட் இது கொடுப்பாங்க. இது எலிஜிபிள். இது எதுக்கு எலிஜிபிள்னா, நீங்கள் எல்கேஜி யூகேஜி முடிச்சிட்டீங்க அப்படின்றதுக்கான ஒரு எலிஜிபிள். எல்கேஜி யூகேஜி படிக்கல அப்படின்னு எங்கேயுமே என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாது. ஏன்னா இப்போ சப்போஸ் உங்களுக்கே ஒரு 10 வருஷம் கழிச்சு என்ன செய்றாங்க, போஸ்ட் ஆஃபீஸ் எங்கேயோ போறீங்க, வேற ஸ்டேட் போறீங்க, எங்க போனாலும் நீங்க எல்கேஜி யூகேஜி படிக்கலையா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ என்கிட்ட வந்து இந்த சர்டிபிகேட் வாங்கிட்டு போறாங்க. இப்போ நிறைய பேர் இங்க படிச்சிருக்கோம் நாங்க, எங்களுக்கு இந்த சர்டிபிகேட் பண்ணி கொடுங்க அப்படின்னு. ஸோ அதனால இது வந்து சாதாரண வச்சுக்கோங்க, எப்பனாலும் உங்களுக்கு இது தேவைப்படும். ஒருவேளை நீங்க 10 வருஷம் கழிச்சு வேற ஸ்டேட் போறீங்க, பக்கத்து ஸ்டேட் இல்ல வேற வேலை உங்க வீட்டுக்காரர் போறாங்கன்னா அங்க கேட்பாங்க, குழந்தை எல்கேஜி யூகேஜி படிச்சுச்சா, படிச்சுட்டா இப்ப 10th படிச்சிருக்கா, படிச்சுட்டு தான் 10th எழுதியிருக்காங்களா அப்படின்னு ஒரு ரூல்ஸ் கண்டிப்பா என்ன இருக்கு, ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. அப்போ இப்ப 7th 8th படிக்கிற பிள்ளைங்களுக்கு இப்ப என்கிட்ட வந்து வாங்கிட்டு போறாங்க, இங்க படிச்சிருக்காங்க, எனக்கு சர்டிபிகேட் கொடுத்துருங்க அப்படின்னு. ஸோ அதனால இதோட வேல்யூ தெரிஞ்சுக்கங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. சரியா?